வணக்கம். சித்திரை திருவிழாவோட ஆறாம் நாள் திருவிழான்றது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து எழுந்தருவது மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து சேர்வைக்காரர் மண்டபப்படி இதில் வந்து மீனாட்சி அம்மன் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வீதி உலா வருவாங்க. அதுக்காக வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்களால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு மண்டபம் கட்டி கொடுக்கப்பட்டு அந்த மண்டபத்துக்கு உண்டானதை இறையிலி கிராமமாக ஆவியூர், புல்வாக்கரை, கீழப்புளிக்குண்டு இந்த மாதிரி கிராமங்கள் கொடுத்து திருவாச்சி விளக்குக்கு எண்ணெய்க்காக இந்த இந்த பூ போடுறதுக்காக அப்படின்னு மருதுபாண்டியர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. சாதாரணமாக வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, success is not a destination. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒருத்தனுடைய வெற்றி என்பது அவனுடைய வெற்றி என்பது வந்து எப்பவுமே கொண்டாடப்படுவதே இல்லை. பட் அவன் அவன் அவனுடைய ஏன்னா அந்த அவனோட வெற்றி வந்து இன்னொருத்தனால வந்து தோற்கடிக்கப்படும். பட் அவன் செய்கிற சாதனைகள் இருக்குல்ல, அந்த சாதனைகள் வந்து யாராலையுமே முறியடிக்கப்பட எந்த இடத்துலையும் முறியடிக்கப்பட முடியாமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் கடவுளை எந்த அளவு பார்க்குறானோ அந்த அளவுக்கு யார் ஒருத்தரை பார்க்க போகிறாங்களோ அதை பிரமிப்பா அவங்க தான் பெரிய ஆளாக இருப்பாங்க. இதை அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும் உண்டான காலகட்டங்களில் இருபத்தோரு வருஷ ஆட்சியில் வந்து கால சந்திர சூரியன் இருக்கிற வரைக்கும் கோயில் இருக்கும்டா. மண்ணை மனுஷன் வீடு இடிச்சிருவாங்க, அரண்மனை இடிச்சிருவாங்க, நாளைக்கு இல்லாமல் போயிடும். பட் ஆனால் கோயில் காலங்காலத்துக்கு இருக்கும்டா. அந்த கோயிலுக்குள்ளே அம்மனை வழிபடுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும். அம்மன் இருந்து வெளியில் போகிறது நம்ம இடத்துலேருந்து போகணும்டான்னு யோசித்து அந்த காலத்தில் செஞ்சுருந்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கோயில்கள். இதில் எப்படின்னு நினைங்கன்னா, அதிகபட்ச பெருந்தன்மைன்றது மிகப்பெரிய ஆபத்துன்றாங்க. யாருக்கு ஆபத்துன்னு கேட்டீங்கன்னா, பெருந்தன்மையாக இருக்கவனுக்கு ஆபத்து கிடையாது, அவனோட சந்ததிக்கு ஆபத்துன்றாங்க. நம்மள உள்ள பெரிய ஆட்கள் எல்லாருமே இது வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து மருதுசேனை ஆரம்பிச்சது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து தான் அரசியலுக்குள்ளே இருக்கோம். இருபத்தொன்னில் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணிடுறோம். இருபத்தி ரெண்டில் இந்த சேர்வைக்காரர் மண்டபப்படியை பற்றிய தகவல் எனக்கு அன்னை சீனிவாசன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சீனிவாசன் சொல்கிறாங்க. அதுக்காக போய் ஒரு லெட்ரு கொடுக்குறோம். அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாரிகள் வந்து எய்தர், அதாவது ரொம்ப ரேர் அண்ட் ரேர் கேசஸ், சமூக அந்த அவனோட ஜாதியை பார்க்கறது, அதாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு செயல்படுறது வந்து ரொம்ப ரேர் கேசஸாக இருக்கும். இதில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வருஷம் என்னங்க நடந்துச்சு, இருபதுல என்னங்க நடந்துச்சு, அதே இருபத்தொன்று, இருபத்தொன்னுல என்ன நடந்துச்சு, அதே இருபத்தி ரெண்டுன்றாங்க. அதில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு ஒரு ஒரு நாள் மண்டபப்படி இருக்குது, சிவகங்கை சமஸ்தானத்துக்கு ஒரு நாள் மண்டபப்படி இருக்குது, சேர்வைக்காரர் மண்டபடின்றது வந்து அவன் மாமன்னர் மருதுபாண்டியர்களோட சின்ன மருதுபாண்டியருடைய வாரிசுகள் வந்து நின்று மரியாதை அவங்களுக்கு பரிவட்டம் கட்டி செய்யக்கூடிய ஒரு மண்டபப்படி. இப்படி யாருக்குமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயுமே இருக்காது தனிப்பட்ட முறையில். இந்த மாதிரி அவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம இந்த சமஸ்தானம் நம்ம விட்டு போயிடும், நம்மளை கொன்னாலும் கொன்றுவாங்க. இது ஒரு இதை செஞ்சது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சுல தான் இந்த மண்டபப்படி உருவாக்கி தர்றாரு. இவர்கள் மன்னராக இருக்க போகிற காலகட்டத்தில் அப்போ தான் சண்டை போட்டுக்கிட்டே தானே இருக்காங்க, வெள்ளைக்காரங்களோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது கூட நாளை யோசிச்சு காலங்காலத்துக்கு நிற்கிற மாதிரி ஒரு விஷயம் செய்யணும், தனியாக ஒரு மண்டபப்படி வாங்குறாங்க அவங்களுக்குன்னு. அப்படி இருக்கும்போது சிவகங்கை சமஸ்தானம் என்ன ஆகுது, ஒன்பதாம் நாள் மண்டபப்படி எங்கள், அதாவது ஒன்பதாம் நாள் மண்டபப்படி சிவகங்கை சமஸ்தானத்து மண்டபப்படி, ஆறாம் நாள் மண்டபப்படி அது நாங்களே வாங்கிக்கிடுவோம் அப்படின்னாங்க. நான் சொன்ன மாதிரி இவன் இந்த வாரிசுதாரர்கள் ஏதோ ஒரு அலட்சிய போக்காக இருக்கலாம், அதர்வைஸ் அவங்களால முடியாமல் இருந்திருக்கலாம். இவங்களை தூக்கில் போட போகும்போதே எல்லா மன்னர்களையும் வந்து சாதாரணமாக சம்மந்தப்பட்ட ஆளுகளை மட்டும்தான் கொண்டிருக்காங்க, சொத்து பத்தெல்லாம் பிடுங்கலை. அவன் சொத்து அவன் வச்சுக்கோடா, சொல் பிடிக்கலங்கடா, இனிமேல் நீங்கள் பூராமே உங்கள் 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 அப்பா எங்கள் பேச்சை கேட்கலடா, அவனை கொண்டுட்டோம்டா, மயனி பேரங்கெல்லாம் எங்கள் பேச்சை கேட்கணும்டான்னு சொல்லி வெள்ளைக்காரன் பண்ணுறேன். இவங்களை மட்டும் வம்சத்தோடு அழிக்கிறேன். என்ன என்னன்னா அறிவு, அவங்களோட அறிவு, அவங்களுடைய ஒரு ஒரு திட்டமிடல். திட்டமிடல் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே இயல்பு தான் ஒருத்தரோட குணாதிசயத்தை தீர்மானிக்கும்ன்றாங்க. இவங்களுடைய திட்டமிடல்கள் அனைத்துமே அவங்களோட ஒரு படி மேலே இருக்குது, வெள்ளைக்காரனோட ஒரு படி மேலே இருக்குது. அப்படி என்ன போகும்போது அப்படிப்பட்ட ஒரு திட்டமிடலோட செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நூறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல உங்களை தூக்கில் போடுறோம். அக்னி என்ன சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல நூறு வருஷம் கழிச்சு இவங்களை திருப்பி கொடுத்துருங்கடா இந்த சமஸ்தானம் இருக்கிறாங்க. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுலலாம் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சா தெரியலையான்னு தெரியல. ஆவண காப்பகத்தில் இப்போ இருக்கு இந்த சிவகங்கை சமஸ்தானத்தை உறுதி உறுதிக்கோட்டை ஜமீனையும் சிறு அரண்மனை சிறுவயல் சமயம் ஜமீனையும் சிவகங்கை ஜமீனையும் திருப்பி பெரிய மருது பாண்டியரோட வம்சாவளியினர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை இவங்க யாரும் முன்னெடுத்து கொண்டு போகல. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு தேதிக்கு இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் இல்லையோ அல்லது ரொம்ப கலப்படைஞ்சு போயிருப்பாங்க. நூறு வருஷம்ன்றது பெரிய இது. அக்னி செத்து போயிருப்பாங்க கண்டிப்பா. அவன் அவங்கள தூக்கில் போடும்போது அவனுக்கு நாற்பது வயசு இருக்கும். அவன் எப்படி நூற்றி நாற்பது வயசு வருமா உயிரோட இருந்திருக்க போறேன். அப்படியே போய் கேட்டாலும் கூட அதுக்கடுத்து சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. சுதந்திரம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சுதந்திரத்துக்கு அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற ஜமீன் கிட்ட இருக்க சொத்து பூராமே அப்படியே தான் இருந்திருக்கும். மருதுபாண்டியர்கிட்ட இருக்க ஜமீன் மட்டும் தான் திருப்பி வராமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி உரிமைகளை எந்த இடத்துலையும் ரைட் ட்ரையல் அடே என்னுடைய உரிமையை நான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன்டா. மாற்று சமூகங்கள் பூராமே உரிமைகளை தேடி தேடி கண்டுபிடிச்சு கேட்டு வாங்குது. ஏய் இங்க வா, எங்களுக்கு அங்கே உரிமை இருக்கு, சின்ன விஷயத்தை விட மாட்டேன்றாங்க. சமீபத்தில் மருது சேனன்றது ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, தங்க சூரிய பிரபை அப்படின்றது அது நூறு நூற்றி ரெண்டாவது வருஷம் அகமுடையர்கள் டெல்டாவில் உள்ள அகமுடையர்கள் அவங்களோட பாரம்பரியத்தை எங்கேயுமே விடாமல் கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. திரு திருவாலங்காடு இதில் உள்ளது, what is that, Tiruvallur டிஸ்ட்ரிக்டில் உள்ளதில் தம்பி ஆனந்தன் மருதுசேனை நிர்வாகி வந்து அங்கே உள்ள விஷயத்தை கொண்டு கொண்டு அதாவது ஒரு விஷயத்தை வந்து வெளி உலகத்துக்கு காமிக்கிறாங்க. அதே மாதிரி சேர்வைக்கார மண்டபப்படின்றது வந்து இப்போ சமீப காலமாக வருஷ வருஷம்லாம் பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நேச்சுரலாக அவங்களா கூப்பிட்டு அதிகாரிகளுக்கு அறநிலை ஹெச்ஆர்என்சி அதிகாரி கூப்பிட்டு வாங்கப்பா உங்களோட மரியாதை உங்களுக்கு சோன்ஸ் டேட்டில் இந்த டேட்டில் வந்து மரியாதை வாங்கிக்கோங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குனாதே அது நல்ல விஷயம். ஏன்னா அவங்க வந்து வெள்ளித்தேர் திருஞான சம்பந்தர் வீதி உலா வர்றதுக்காக வெள்ளித்தேர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கிராமங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு கிராமங்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு காலநிலை மாற்றத்தில் எப்படின்னா அவங்க மன்னர்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம ஆர்குமெண்ட்லாம் ரெண்டாவது வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து சமஸ்தானத்தை கிளைம் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான உரிமைகளை விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் பெரிய விஷயம். அதுக்கு இப்போ இந்த நாற்பது கிலோமீட்டரில் உள்ள நாற்பத்தெட்டு சிவகங்கை அவங்க ஆட்சி செய்த இன்றைய விருதுநகர் மாவட்டத்திலேருந்து ஆரம்பித்து சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் கமுதி வரைக்கும், கமுதி கோட்டை வரைக்கும் உண்டானது அவங்க ஆட்சி பண்ணாதீங்க. ராமநாதபுரத்தில் ஒரு பார்ட்டு இப்படி இப்படி போட்டு பா மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட இடங்களில் உள்ள எல்லா கிராமத்தில் உள்ள அகமுடையர்களும் இது நம்ம வீட்டு விசேஷம். சித்திரை திருவிழாவோட ஒரு நாள் திருவிழான்றது நம்ம திருவிழா, அகமுடையர்களோட திருவிழா. அதை அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த ஆறாம் நாள் மண்டபப்படியே எல்லாரும் வந்து இருந்து சேர்வைக்காரர் மண்டபப்படியே நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும். இவை அனைத்துமே எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இதெல்லாம் மறந்தே போயிரும்னு நினைக்கிறேன் நான். எனக்கே இப்போ எனக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசாகுது, ஐம்பத்தாறு வயசாகுது. நானுமே இப்போ இந்த பாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸாக தான் நாங்கள் ஆக்டிவ் கம்யூனல் பாலிடிக்ஸில். எங்களுக்கே இவ்வளோ தெரிய வருதுன்னு போகும்போது பழைய ஆட்கள்கிட்டலாம் கேட்டால் இன்னும் நிறைய தெரிய வரும். ஸோ that உரிமைகளை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காதீங்க. உரிமைகளை விட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விட்டு கொடுத்ததனுடைய எஃபெக்ட் எப்படின்னா இன்றைக்கி அரசியல் உரிமையே உங்களுக்கு இல்லை. சவுத்தில் உள்ள நூறு தொகுதியில் நீங்கள் எதையேன்னு ஒன்று சொல்லணும்னு சொன்னால் இப்போ ஒன்றும் இல்லை, நாகர்கோயில்காரன் சென்னைக்கு போக முடியாதுன்றதுக்காக கன்னியாகுமரியில் அவங்களுக்காக ஒரு உரி ஹைகோர்ட்டை கொண்டு வந்து மதுரையில் வைக்கிறாங்க. எதுக்குடான்னு கேட்டீங்கன்னா, டே தம்பி இல்லையா நீங்கள் இங்கேருந்து இப்படிலாம் அலைய முடியாதுன்றக்காக மதுரை ஹைகோர்ட்னே ஒன்று உருவாச்சு. நூறு தொகுதியில் உள்ள பிரதி அகமுடையர்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைனா போய் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, உங்களுடைய அலட்சிய போக்குதான். அதாவது பரவாயில்ல பெருந்தன்மைன்றாங்க இவங்க கேட்டால். இவன் உன்னுடைய பெருந்தன்மைன்றது வந்து இப்போ இப்போ பார்த்தா இப்போ எங்கள் அப்பா பெருந்தன்மையாக இருந்திருக்காரு, எங்கள் அண்ணன் பெருந்தன்மையாக இருந்திருக்காரு. இப்போ நான் வந்து நிற்க போகும்போது எனக்கு அவ்வளோ பெரிய இடைஞ்சலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என் பிள்ளைக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய இடைஞ்சலாக வரும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிறது வந்து ஒட்டுமொத்த சம நான்கு தலைமுறைக்கு சொல்கிறேன். நான் நாலாவது தலைமுறை. எங்கள் ஐயாவை பற்றி எனக்கு தெரியல. எங்கள் ஐயாவில் வந்து நாங்கள் வந்து சின்ன மருது பாண்டியருக்கு பிஎஸ்ஓவாக இருந்தவங்க. எங்கள் ஐயா பெரியவர் காத்தியாங்கற்பனை. அப்படி இருந்த எட்டு தலைமுறைக்கு முன்னாடி எனக்கு நாலு தலைமுறை தான். எங்கள் ஐயா பார்த்துருக்கேன், எங்கள் அப்பா பார்த்துருக்கேன், என்னைய பார்த்துருக்கேன், இந்த மகனை பார்த்துருப்பேன். இந்த நாலு தலைமுறைக்கு உண்டானதுலேயே உரிமைகள் நிறைய விஷயங்கள் வந்து முதல்ல இருந்து இப்போ சொல்கிறாங்க, ஒடுக்கப்பட்டோருக்கும் ஆதிக்க சக்தியினர் மிரட்டுறாங்க வைக்கிறாங்கன்றாங்களே, அப்படி ஒரு நிலைமையாக இருக்குது. ஒரு ரைட்ஸை வந்து எப்படி சமஸ்தானம் வந்து எப்படா நீ வாங்கினன்ற கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. உன்னுடைய ஒன்பதாம் நாள் இதை நீ வாங்கிட்டு போடா சிவகங்கை சமஸ்தானம், ஆறாம் நாள் யாரை கட்டுறா வாங்கின, நாங்கள் இல்லைன்னு சொன்னால் நீ வாங்கிக்கிருவியான்னு சொல்லி கேள்வி கேட்கற கூட ஆள் இல்லை. ஸோ that அந்த இப்போ இந்த மாதிரியான உரிமைகளை நம்மள உள்ள பெரிய ஆட்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணி தமிழ்நாடு மொத்தம் இதுக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயத்துக்கு வரணும். நம்ம ச- தங்கசூரிய பிரபைக்கு உண்டானது வந்து தமிழ்நாடு மூலம் பேசப்பட்டுச்சு. திருவாலங்காடு தமிழ்நாடு பூரா பேசப்பட்டுச்சு. ம- வெள்ளி வெள்ளி சபை, ரத்தன சபை, மரகத சபைன்னு அஞ்சு சபையிலையுமே நமக்கு மண்டகப்படி இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. சிதம்பரத்துலேருந்து எல்லாத்துலேயுமே இவை அனைத்துலேயுமே க- அதனோட ரைட் ராயலாக உரிமைகளை ப்ராப்பராக கேட்டு வாங்கி இயற்கையாகவே கிடைக்கிற மாதிரி பண்ணணும். கேட்டு வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு எல்லாரும் கலந்துக்கிறணும்னு சொல்லிக்கிறேன். இதை தர பெருந்திரளாக கலந்துக்கிறீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.